Hi hello friends, welcome to mini kitchen. குழந்தைங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்திருப்பாங்களாட்டுக்குது, டைம் ஆயிடுச்சே.
ஆமாம்மா, நான் வந்துட்டேம்மா, இங்கே தான் உட்காந்துருக்கேம்மா. இங்கே பாரு, ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிகிட்டு இருக்கேம்மா. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது டீ கேது போட்டு வந்து தெரியாமா?
காஃபி டீ இல்லாமா, காஃபி தான் வேணும் அப்படி. சரி ஓகே ஓகே, காஃபியே போட்டு எல்லாருக்கும் கொண்டு வரேன். எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல சமத்தா உட்காந்துருங்க சரியா? நான் சீக்கிரமாக காஃபி போட்டு கொண்டு வரேன்.
மில்க் ஃபஸ்ட்டு மில்கை ஊற்றிக்கலாம் காஃபி வைக்க. நம்பிட மாட்டுக்கே போதும். ஓகே, மில்கை ஊற்றியாச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால் நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கணும். பார்பிக்கு இன்னைக்கு டீ வைக்கிறோம், எப்படி வைக்கிறோம் அப்படின்றத பாருங்கள். பார்பிக்கு காஃபி தான் வேணுமா, டீ வேண்டாமா? நம்ம மொதல் சர்க்கரை ரெண்டு இதுக்கு போட்டாச்சு. அடுத்தது தூள். ஓகே, ரெண்டுக்கு தூள் போட்டாச்சு. அடுத்தது பாலை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க விட்டாச்சு. வாவ், சூப்பர் காஃபி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, சூடாக காஃபி ரெடி. அதை வந்து இப்போ நம்ம ஒரு ஆற்று ஆற்றிக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு சூடாக தரக்கூடாது, தந்தால் அவங்க வந்து வாய் சுட்டுக்குவாங்க. Okay, okay, coffee ready.